This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to nine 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 four one zero four one six zero and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
டிரம்ப் படிச்சு படிச்சு சொன்னாரே அமெரிக்காவில் ஒரு நபர் எடுத்த முடிவால் தங்கம் மார்க்கெட்டே ஆடுதே. தங்கம் கிடுகிடுகிடுவென ஏறியது. அதே சமயத்தில் சற்று குறைந்து சற்று உயர்ந்து தற்போது காணப்படுகிறது. நியூயார்க் அமெரிக்காவின் மத்திய வங்கியான பெடரல் ரிசர்வ் வங்கி இனி அடுத்த சில மாதங்களுக்கு வட்டி விகிதத்தை குறைக்காது என்று அறிவித்து உள்ளது. தற்போது தலைவருக்கு கீழ் வட்டி விகிதம் இனி குறைக்கப்படாது என்று அறிவித்து உள்ளது. அமெரிக்காவின் மத்திய வங்கியான பெடரல் ரிசர்வின் அடுத்த தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான ஐந்து பேர் கொண்ட பட்டியலை கருவூல செயலாளர் ஸ்காட் பெசென்ட் உறுதிப்படுத்தியுள்ளார். ஜெரோம் பவல் பதவி முடிவுக்கு வரும் நிலையில். இந்த புதிய தலைவர் அடுத்த ஆண்டு பொறுப்பேற்பார். இந்த ஆண்டு இறுதிக்குள் புதிய தலைவரின் பெயர் உறுதி செய்யப்படும் என்று அதிபர் டிரம்ப் அறிவித்துள்ளார். அவரின் இந்த முடிவு காரணமாக சர்வதேச அளவில் தங்கம் விலையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அந்நாட்டு மத்திய வங்கி இந்தியாவில் ரிசர்வ் வங்கி போன்ற அமைப்பிடம் கடுமையான மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார். அமெரிக்க பெடரல் ரிசர்வ் தலைவராக உள்ள ஜெரோம் பவலுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்து. இப்படிப்பட்ட நிலையில் தான் ஜெரோம் பவல் இருக்கும் வரை வட்டி விகிதம் குறைக்கப்படாது என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஜெரோம் பவல் வட்டி விகித குறைப்பை கடுமையாக எதிர்க்கும் நிலையில் அவர் இருக்கும் வரை கண்டிப்பாக குறைக்கப்படவில்லை என்றால் டாலர் வலிமை அடையும். டாலரின் மதிப்பு உயரும். அப்படி டாலரின் மதிப்பு உயர்ந்தால் தங்கத்தின் மதிப்பு குறையும். தங்கத்தின் மதிப்பு கடுமையான சரிவை சந்திக்கும். டிரம்ப் எதிர்ப்பை மீறி ஜெரோம் பவல் இந்த முடிவை எடுப்பதாக கூறப்படுகிறது. டொனால்ட் டிரம்ப் வெர்சஸ் பெடரல் வங்கி மோதல்! ஏற்கனவே வட்டி விகிதம் தொடர்பாக மத்திய வங்கி மீது போர் தொடுக்க தயாராக இருப்பதாக டொனால்ட் டிரம்ப் வெள்ளை மாளிகை அதிகாரிகளிடம் தெரிவித்து உள்ளார். அவர் விடுத்த எச்சரிக்கையில், அமெரிக்க மத்திய ரிசர்வ் வங்கி உடனே வட்டி மதிப்பை குறைக்க வேண்டும். வட்டி மதிப்பை உடனே குறைக்க வேண்டும். இல்லையென்றால் அவரை நீக்க வேண்டியிருக்கும்.
அந்த மத்திய வங்கி வேண்டும் என்றால் சுதந்திரமான அமைப்பாக இருக்கலாம். ஆனால் நாம் நினைத்தால் அவரை நீக்க முடியும். அவரை நீக்கிவிட்டு வரியை குறைக்க சொல்ல முடியும். அடுத்த சில வாரங்களுக்குள் வட்டி மதிப்பை குறைக்கவில்லை என்றால் கடுமையான விளைவுகளை அந்த வங்கி சந்திக்கும் என்று அவர் கூறியுள்ளார். இதற்கு பவல் அளித்த பதிலில், நாங்கள் வரி குறைப்பை பல ஆலோசனைகளுக்கு பின்பே எடுப்போம். டிரம்ப் சொல்கிறார் என்பதால் செய்ய முடியாது. அதோடு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மே வரை என் பதவிக்காலம் இருக்கிறது. அதற்கு முன் நான் ராஜினாமா செய்யும் திட்டத்தில் இல்லை என்று கூறியுள்ளார். பவல் டிரம்ப் எச்சரிக்கை முன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் தொடங்கியுள்ள உலகளாவிய வர்த்தகப் போரின் காரணமாக அமெரிக்கா மற்றும் பல உலக நாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு உள்ளதாக பொருளாதார வல்லுனர்கள் எச்சரித்து உள்ளனர். இதன் விளைவுகள் மிக மோசமாக இருப்பதாக அமெரிக்க பெடரல் ரிசர்வ் தலைவர் ஜெரோம் பவல் எச்சரித்து உள்ளார். முக்கியமாக டிரம்ப் செய்யும் ஒவ்வொரு மூவும் அதிக பணவீக்கம் ஏற்பட காரணமாக மாறியுள்ளது. இதனால் நடுத்தர வர்க்கத்து மக்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என்று எச்சரித்தார். டொனால்டு டிரம்ப் நிர்வாகத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் கொள்கை மாற்றங்கள் ஒவ்வொன்றும் அமெரிக்காவை அதல அதல பாதாளத்திற்கு தள்ளி. டிரம்ப் எடுக்கும் முடிவுகள் மோசமானதாக உள்ளன. அவர் எடுக்கும் முடிவுகளை கணிக்க முடியவில்லை. அமெரிக்காவை மோசமான நிலைக்கு தள்ளும் முடிவுகளாக அவை உள்ளன. தினம் தினம் மார்க்கெட் இதனால் பாதிக்கிறது. பல கொள்கைகளின் அடிப்படையை அவர் மாற்றுகிறார். அதுதான் சிக்கலே. இதனால் பணவீக்கம் அதிகரிக்கிறது. அதாவது பணத்தின் மதிப்பு குறைகிறது. இருக்கிற பணத்தை வைத்து பொருட்களை வாங்க முடியவில்லை. டாலரின் மதிப்பு வேகமாக சரிகிறது. இதை உடனே சரி செய்ய வேண்டும். இல்லையென்றால் அமெரிக்காவின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும். எதிர்பார்க்காத. கடுமையாக பாதிக்கும். எதிர்பார்க்காத சரிவை நோக்கி நாம் செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். இதே நிலை நீடித்தால் நாம் மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம் என்று டொனால்டு டிரம்பிற்கு அமெரிக்க பெடரல் ரிசர்வ் தலைவர் ஜெரோம் பவல் எச்சரித்து வருகிறார். தங்கம் விலை உயரும். இப்போது வட்டி மதிப்பை குறைக்க மறுக்கும் பவல் நீடிக்கப்படுவதால் புதிய தலைவர் வந்ததும் வட்டி மதிப்பு குறைக்கப்படும் வாய்ப்புகள் அதிகம். வட்டி மதிப்பு சதவீதம் குறைக்கப்பட்டால் டாலர் மதிப்பு சரியும். ஏனென்றால் வங்கிகளில் டாலர்களை சேமிப்பவரால் வட்டி மதிப்பு குறைவாக உள்ளது என்று டாலரை வெளியே எடுப்பார்கள். அதற்கு பதிலாக வேறு பொருட்களில் முதலீடு செய்வார்கள். இதனால் டாலர் மதிப்பு குறையும். பெரும்பாலும் இவர்கள் தங்கத்தில் முதலீடு செய்வார்கள். இதனால் தங்கத்தின் மதிப்பு வேகமாக உயரும். பொதுவாக வட்டி மதிப்பு குறைந்தால் தங்கத்தின் மதிப்பு உயரும். எனவே டிரம்ப் எடுக்கும் முடிவால் தங்கத்தின் மதிப்பு வரும் நாட்களில் சரமாரியாக உயரும் வாய்ப்புகள் உள்ளன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.